ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகா. சாத்தூர் தாலுகாவில் அருப்புக்கோட்டை 4வே இருக்குதுங்க. அருப்புக்கோட்டை 4வேலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் கோட்டூர் பார்த்து போகும்போது அப்பையநாயக்கன்பட்டி என்ற கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஓரளவுக்கு செழிப்பான இடம். பல இடங்கள்லையும் உங்களுக்கு விவசாயம் நடக்கிறத பார்க்கலாம். முக்கியமாக 1050 ஏக்கர் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. 1050 ஏக்கர். இதுக்கு பக்கத்தில் தான் கோட்டூர் இருக்குது. கோட்டூர் எஸ்எஸ்ன்னு சொல்லும்போது மிகப்பெரிய எஸ்எஸ், கோட்டூர் எஸ்எஸ். வலது பக்கம் இருக்குது நமக்கு விற்பனைக்கான இடம். இடது பக்கம் ஆப்போசிட்டில் காம்பவுண்டு கட்டியிருக்குது. எஸ்எஸ் போட்டிருக்காங்க, சாரி சோலார் பேனல் போட்டிருக்காங்க. சோலார் பேனல் வந்து வலது பக்கம், அதுவும் 44 மெகாவாட் போட்டிருக்காங்க. நாம் நிற்கக்கூடிய இடத்துல இடது பக்கம் நம்முடைய நிலம். இந்த இடத்துலேருந்து பார்த்தா கோட்டூரில் உள்ள எஸ்எஸ் வந்து தெரியும். 765/400 kV, நல்ல ஒரு பவர் கிரேடு. அதிக நம்முடைய லோடுகளை கொடுக்கக்கூடிய அளவு நல்ல ஒரு பவர் கிரேட் ஆகும். இப்போ அங்கே வந்து வேக்கண்ட் இருக்கதாக எங்களுக்கு தகவல். வேக்கண்ட் இருக்கா இல்லையா நம்ம வேலை கிடையாது பார்க்குறது, இருந்தாலும் அது இருக்கிறதாக தகவல். ஏன்னா உங்களுக்கு வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதை நீங்கள் பார்த்துட வேண்டியது. இடது பக்கம் இருக்குது தான் நம்முடைய லேண்டு. எந்த ஒரு டவர் லைனும் உள்ளே போகாது இந்த லேண்டுக்குள்ளே, வெளியே தான் போகும். 1050 ஏக்கர் இருக்குங்க. 15 கையெழுத்து இருப்பதாக சொல்கிறாங்க. ஒரு சென்ட் 4750 ரூபா, ஒரு ஏக்கர் 4.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய பவர் கிரேடு எஸ்எஸ் வந்து, அதுவும் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி தான், டிஎன்இபி தான். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு எடுக்கிறேன். நல்ல ஒரு பவர் கிரேடு, ஏராளமான லோடுகளை இன்னும் எடுக்கக்கூடிய அளவில் வந்து ஒரு பெரிய ஒரு பவர் கிரேடு. 765/400 கிலோவாட்ஸ். ஸோ இப்போ அந்த அளவு உள்ளுக்கு கொடுக்கல, கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து லோடு கொடுக்கறதுக்கு இருக்குது. யாருக்குனாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிடலாம்.
நம்ம லேண்டில் இருந்து, நம்ம லேண்டு அதாவது நம்ம அந்த விலைக்கு போகக்கூடிய லேண்டில் இருந்து பார்த்தோம்னா இந்த எஸ்எஸோட இந்த காட்சியை நீங்கள் அங்கேருந்தே கிளியராக பார்க்கலாம். நான் அதை உங்களுக்கு வந்து அடுத்து க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக 1 கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். விற்பனைக்குரிய நிலம் பாருங்கள். இப்போ அந்த எஸ்எஸ்ஸை வந்து நான் இங்கேருந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள். சோலார் மட்டுமல்ல, விண்டு ஃபார்முக்கும் ஏற்ற இடம் இந்த எஸ்எஸ் பக்கத்தில் இருக்கனால. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த எஸ்எஸ் பாருங்கள், நல்லா கிளியராக பாருங்கள். அந்த எஸ்எஸ் வந்து உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்களா? எஸ்எஸ்க்கு தெரியும். ஸோ இது ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த எஸ்எஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பில் உங்களுக்கு வந்தாலே அந்த லேண்டோட விலை வந்து வேறையாக இருக்கும். ஆனால் இந்த லேண்ட் வந்து மற்ற லேண்டுகளை வந்து என்ன விலை கேட்குறாங்களோ அதே ரேட்டு தான் கேட்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 350 ஏக்கர் வந்து ஒருத்தங்களுடையது. அவங்க கேட்குற விலை வந்து மிக அதிகம், 6 ரூபாய்க்கு மேல் கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் பேசி மொத்தமாக ஆவரேஜ் இந்த இடத்துக்கு இந்த விலைக்கு கொண்டு வந்திருக்கோம். விவசாயத்துக்கும் நல்ல இடம்தான். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், விலையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Thank you.